ஹாய்ங்க, welcome to my channel. வாங்க, நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டு தாங்க. ஒரு பத்தே பத்து நிமிஷம் தான் போதுங்க. சூப்பரான இந்த ரவா லட்டு செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரவைங்க ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ரவை எடுத்திருக்கேன். ஐநூறு கிராம் ரவைக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, இது மட்டும் தாங்க நான் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, திராட்சை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த சர்க்கரையை வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஜாரில் போட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றும் பாதியுமாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக தாங்க அரைக்கணும். அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சு அந்த ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா லைட்டாக அந்த ஸ்மெல்லு அந்த பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்துக்கிட்டே இருக்கணும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை இருக்குது இல்லைங்க, அந்த சர்க்கரையை போட்டு நல்லா சேர்ந்து வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். கேஸை வந்து சிம்மில் வச்சு வறுக்கணுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கருப்புலாம் நம்மளுக்கு மேலே வந்து தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துக்கிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாகு மாதிரி பிரிஞ்சு வரும். அப்போ பிரிஞ்சு வரப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து இந்த முந்திரி பருப்பு போடணும் இல்லைங்க, அதனால் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி அந்த முந்திரி பருப்பு வதக்கி இதில் போட்டுட்டு லைட்டாக இன்னொரு வாட்டி வதக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த வறுக்க ஆரம்பிச்சிருங்க. வறுக் வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியாக வருங்க. இந்த கட்டியாக வரப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். லைட்டாக உங்களுக்கு அந்த அந்த கட்டி வரலாம் லைட்டாக பால் ஊற்றி லைட்டாக அப்படியே நீங்கள் வந்து கிளற ஆரம்பிக்கலாம். அப்படியே கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த அந்த கொஞ்சம் திக்காக வந்துருங்க மாவு. அந்த சர்க்கரை அந்த பாலெல்லாம் சேர்த்து கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த சூட்டோட சூட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. பெரிய பெரிய பால்ஸும் கொஞ்சம் பெருசாக பிடிச்சி எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கேங்க. நான் வந்து அரை கிலோ ரவை எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வந்ததுங்க. இருபத்தஞ்சி பால் கிட்ட வந்தது. நீங்கள் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து இல்லை பதினஞ்சு வரும். நான் குட்டி குட்டியாக பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இருபத்தஞ்சி பால் வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூடு ஆறினோன்னு பிடிக்கக்கூடாதுங்க. அந்த சூட்டோடு சூட்டாக பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பால் மட்டும் கையில் வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே பிடிச்சி பிடிச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுங்க. அது பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக அப்படியே ஓப்பன் ப்ளேஸில் வைக்கணுங்க. அந்த சூட்டோடு சூட்டாக நம்ம எடுத்து வச்சா அதெல்லாம் ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் ஆற வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பால் நம்ம யூஸ் ஊற்றிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த சாப்பிட்ற ஒரு மாதிரி ஆகிடுங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு நாலஞ்சு நாள் அந்த அந்த நாள் வந்து அது நல்லாயிருக்குங்க இந்த ரவா லட்டு.
நம்ம எல்லாமே கரெக்டாக வச்சுருந்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சுட்டே வந்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you.